இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
தேவன் நிறைய குழந்தைகளுக்கு நிறைய பொருட்களை கொடுக்க மாட்டாரு. உங்க புது காரை ஓட்ட 10 வயசு உள்ளவங்களை அனுமதிக்க மாட்டீங்க. ஆமேன். எனவே நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும். நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அல்லது தேவன் என்னை என்னவா இருக்கணும்னு விரும்புறாரோ அதை செய்ய ஒரு சிறு முயற்சி நம்ம மேற்கொள்ளணும். வேலையை செய்ய பிரார்த்தனை மட்டும் போதாது, நம்ம கடுமையாக உழைக்கணும், நாம் வேதத்தை படிக்கணும், நாம் தேவனோடு ஒத்துழைக்கணும், நாம் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் கவனம் செலுத்தணும். நாம் பாவம் செஞ்சால் நாம் வருந்தணும், நாம் வேற யாரையாவது காயப்படுத்தினா திரும்பி போய் மன்னிப்பு கேட்கணும். எல்லாரும் ஏற்றுக்குவீங்களா? சரி. எனவே நீங்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியங்களில் ஒன்று, தேவன் உங்களை நேசிக்கிறார் அப்படிங்கிறதையும் அவர் உங்களை அவருக்கு சொந்தமாக்கி இருக்காரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்கிறது. அவர் உங்களை பரிசுத்தமாக்கினாரு, அவர் உங்களை பரிசுத்தப்படுத்தினாரு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தமாக்குதலின் முகவராக இருக்காரு. ஆக டிவைன் சகராதியில் ஒரு நீண்ட விளக்கத்தை நீங்கள் படித்தா அது சுவாரஸ்யமாக இருக்கும். நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம், அதே நேரத்தில் பரிசுத்தப்படுத்துகிறோம். ஆக நம்மில் நிறைய சரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நாம் வளரும்போது அது நம்ம வாழ்க்கையில் முழுமையாக்கப்படுது. ஆக நமக்கு ஒரு உடல் இருக்குது, நமக்கு ஒரு ஆத்மா இருக்குது, மேலும் நமக்கு ஒரு ஆவி இருக்குது. இப்போ இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆவியில் நமக்கு பரிசாக செயல்படுது. நாம் ஒவ்வொருத்தரையும் மனம் திரும்பும்படி செஞ்சால் ஒவ்வொருத்தரும் சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் முதல்ல நம்ம ஆத்மாவை பரிசுத்தப்படுத்த ஆவியானவர் நம்மோடு இணைஞ்சு செயல்படணும். மக்கள் பார்க்காத உள்ளான விஷயங்கள், ஆனால் அதனுடைய விளைவை அவங்க பார்க்குறாங்க. ஒருவேளை நீங்கள் என் மேலே கோபமாக இருக்கலாம், ஆனால் சரி ஜாய்ஸ், நாங்கள் தேவனோட அன்போடு உன்னை நேசிக்கிறோன்னு சொல்கிறாங்க. உலகத்தில் எனக்கு என்ன இருந்தாலும் எனக்கு தெரியாது, ஆனால் மக்கள் என்னை உண்மையாக நேசிக்கணும்னு விரும்புகிறேன். ஒருவித போலியான வழியில் அல்ல. ஆமேன். அப்படின்னா நம்மை மாற்ற தேவன் சத்தியத்தை பயன்படுத்துகிறாரு. அவர் நம்மை பற்றி சொல்லலை. திருத்தங்கிறது ஒரு ஆசீர்வாதம். அதை கற்றுக்கிறதுக்கு எனக்கு நிறைய வருஷங்களாச்சு. ஆனால் தேவன் என்னை திருத்தும் போது நான் உண்மையிலேயே உற்சாகம் அடைகிறேன். நீங்கள் சொல்கிறீங்க, சரி உலகத்தில் ஏன் அதை செய்யணும்? ஏன்னா அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிற வழியில் இதுவும் ஒன்று. ஒரு பெற்றோர் தன் குழந்தையை திருத்தலைன்னா நீங்கள் அவங்கள நேசிக்கலைன்னு அர்த்தம்.
உங்க வீட்டில் 40 வயசு குழந்தை இருந்தா அது வேலை செய்யாது. புரியுதா? அது இல்லை, நான் அவரை ரொம்ப நேசிக்கிறேன். இல்லை, மன்னிக்கவும், ஆனால் அது காதல் இல்லை. காதல் சொல்லுது நீங்கள் வளர போறீங்க. நீங்கள் அதை இங்கே செய்யாததால் அதை செய்ய நீங்கள் வேற எங்கேயாவது தேட போறீங்க. ஆமென். இப்போது கடவுள் நம்மை திருத்தும் போது அவர் நம்மை தண்டிக்க மாட்டார், அவர் நம்மை அடிக்க மாட்டார்னு அர்த்தமே இல்லை. சங்கீதம் 23 வேதம் சொல்கிறது, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உங்களுக்கு தெரியும், முந்தைய நாளில் இருந்தவங்க பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்ற வசனத்தை சூழலுக்கு அப்பாற்பட்டதாக எடுத்துக்கிட்டாங்க. ஆக நீங்கள் ஒரு குழந்தையாகவோ இல்லை டீனேஜராகவோ இருந்தபோது நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட செல்ஃபோனை எடுத்தால் முகத்தில் அறை வாங்குவீங்க, இல்லைன்னா பெல்ட்டால் அடி வாங்குவீங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் அது சரியான வழின்னு நான் நினைக்கல. தேவன் இப்படி செய்கிறாருன்னு நான் நினைக்கல. ஆனால் அவர் நம்ம திருத்துறதுக்கான வழிகளை கொண்டுள்ளார். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே வேலை செய்கிறதுக்கு நீங்கள் அந்த இடத்தோட சட்டத்திட்டங்களை முதல்ல கடைபிடிக்கணும். ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் விரும்புகிறீங்க, அதனால் நீங்கள் சமரசம் செய்கிறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதுதானாலும் நீங்கள் வெறுமனே செய்ய மாட்டீங்க. அந்த வேலையை நீங்கள் இழக்க செய்கிறதுக்கு தேவன் மிகவும் வல்லமை உள்ளவர். உங்கள் வாழ்க்கையை விஷமாக்குற மற்றும் ஆவிக்குரிய ரீதியில் உங்களை இழுத்துச் செல்லும் நபர்களோடு நீங்கள் பழகுறீங்கன்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் அவங்க கிட்டேருந்து விலகி செல்லணுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. ஒருவேளை அவங்க உண்மையிலேயே உங்களை காயப்படுத்திடுவாங்க. உங்களை ஏமாத்துறதும் உங்களை காயப்படுத்துறதும் பயங்கரமான விஷயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே தேவன் உங்களுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கார். ஆமென். <laughs> இருந்தாலும் அந்த தடி மற்றும் கோல் ஒரு ஊன்றுகோலை போன்ற தோற்றத்தில் இருந்தது. ஆனால் அது ஒரு குச்சியால் செய்யப்பட்டு இருந்தது. அதன் முடிவில் ஒரு வளைவு இருந்தது. ஒரு ஆடு ஒரு குழியிலோ அல்லது பள்ளத்திலோ விழுந்தால் மேய்ப்பன் மெதுவாக அந்த வளைவை ஆடுகளின் கழுத்தை சுற்றி போட்டு குழியிலிருந்து வெளியே தூக்கி எடுப்பான். அந்த தடி ஒரு மெல்லிய குச்சியாக இருந்தது. அதனால் அவர்கள் ஆடுகளை அடிக்க மாட்டார்கள். அவைகள் மெதுவாக பாதையை விட்டு வெளியேறினால் அவர்கள் பொறுமையாக அவைகளை மீண்டும் சரியான பாதைக்கு திருப்புவார்கள். இப்போது அதைத்தான் தேவன் நம்மிடமும் செய்கிறார். அவர் நமது வழிகாட்டி. எப்பொழுதெல்லாம் நாம் அந்த தவறான பாதையில் இறங்கினாலும் அவர் நம்மை மெதுவாக சரியான பாதைக்கு அழைத்துச் செல்ல விரும்புகின்றார். சரியான பாதைக்கு.
இப்போ நீங்கள் ஒரு குழியில் விழுந்தா இன்னைக்கு உலகத்தில் என்ன நடக்கும்? சரி, தேவன் செய்வது போல் மக்கள் உங்களை நடத்த மாட்டார்கள். எனக்கு ஒரு சின்ன கதை புஸ்தகம் கிடைச்சது, the man in the pit. பல ஆண்டுகளுக்கு முன்பு குழியில் விழுந்து வெளிவர முடியாமல் தவித்த ஒரு நபரை பற்றிய கதை அது. அந்த நபரை மற்றவங்க எப்படி நடத்துனாங்கன்றது பற்றியது. நீங்கள் எப்போவாவது குழியில் விழுந்திருக்கீங்களா? நான் விழுந்திருக்கேன். சில சமயங்களில் எனக்கு தேவனுடைய உதவி மட்டும் தேவையில்லை, எனக்கு சில தனிப்பட்ட உதவிகளும் தேவை. எனக்கு ஒரு அணைப்பு தேவை, யாராவது ஒருத்தர் தேவை. தேவன் மக்கள் மூலம் செயல்படுறாரு. அவர் தானாக வேலை செய்யலை, அவர் மக்கள் மூலமாக வேலை செய்கிறாரு. நம்ம அனைவருக்கும் ஒரு ஊக்கம் தேவை. நம்ம காயப்படும் போது நம்ம நண்பர்கள் அங்கே இருக்கணும். ஆனால் நமக்கு தீர்ப்பு தேவையில்லை, நமக்கு விமர்சனம் தேவையில்லை, நம்ம குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக வேண்டிய அவசியமும் இல்லை. அனைவருக்கும் ஏற்கனவே போதுமான அளவு கிடைச்சிருச்சு. நாம் ஆறுதல் அடைய வேண்டிய நேரங்கள் இருக்குது. அந்த நபர் ஒரு குழியில் இருக்கான். ஒரு நபர் வந்து நீங்கள் அந்த குழியில் இறங்குறத நான் உணர்றேன் அப்படின்னு சொன்னார். ஒரு இலக்குள்ள நபர் சேர்ந்து, ஆமாம் யாரோ குழியில் விழ போகிறாங்கன்னு நினைக்கிறேன், அது அர்த்தமுள்ளதாக இருக்குன்னாங்க. ஒரு பரிசேயர், உங்களுக்கு தெரியும் கெட்டவங்க மட்டுமே குழியில் விழுவாங்கன்னு சொன்னார். ஒரு கணிதவியலாளர் குழிக்குள்ளே எப்படி விழுந்தாருன்னு கணக்கு போடுவார். ஒரு செய்தி நிருபர் குழியில் உள்ள நபரை பற்றின பிரத்யேக கதையை எழுதுவார். ஒரு அறக்கட்டளை நிபுணர், இந்த குழி உனக்கு தேவைதாம்பாரு. ஒரு சீர்திருத்தவாதி, நீங்கள் உண்மையில் காப்பாற்றப்பட்டிருந்தால் அந்த குழியில் நீங்கள் விழுந்திருக்க மாட்டீங்கம்பாரு. சமாதான பிரியர், நீங்கள் காப்பாற்றப்பட்டீங்க, ஆனால் ஏன் என்ன குழியில் இருக்கீங்கன்பாரு. மற்றும் கரிஸ்மேட்டிக், நீங்கள் குழிக்குள்ளே இல்லைங்கிறத அறிக்கை செய்யுங்கன்பாரு. ஒரு யதார்த்தவாதி வந்து, நண்பரே அது ஒரு குழின்னு சொன்னார். ஒரு IRS ஊழியர் தன் குழிக்கு வரி செலுத்துறாரான்னு கேட்டார். ஆண்டவரே இரக்கம் காட்டுங்கள், குழி தோன்றத்துக்கு அவருக்கு அனுமதி இருக்கான்னு கவுன்சிலர் கேட்டாரு. சுயபச்சாதாபம் கொண்ட ஒருத்தர் சொன்னாரு, நீங்க ஏன் குழியை பார்க்குற வரைக்கும் எதையும் பார்க்கல? விஷயங்கள் மோசமா இருக்கலான்னு ஒரு நம்பிக்கையற்றவர் சொன்னாரு. விஷயங்கள் மோசமாயிடுன்னு ஒரு ஆன்மீகவாதி சொன்னார். ஆனால் இயேசு அந்த மனிதனை பார்த்து கீழே வந்து அவனை கையால் பிடித்து குழியிலிருந்து வெளியே எடுத்தார். புரிகிறதா? தேவன் புகழை பெறுகிறார். எனவே மக்கள் நடத்தும் விதத்தில் தேவன் நம்மை நடத்துவதில்லை. நன்றி. இப்போ தேவனுடைய செயல்களில் ஒன்று, நான் நிறைய விஷயங்களை சொல்லணும்னு வந்தேன், ஆனால் போதுமான நேரம் இல்லை. யோவான் 15:1-3, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் உள்ள எந்த கிளையும், அது நாம் தான், அது பலனை தராது. ஓ விஷயத்துக்கு வந்துட்டோம். பழங்களை அறுக்கிறார், எடுத்துக்கொள்கிறார். அவர் பழங்களை பறிக்கிறார். மேலும் அவர் பழம் இருக்கும் ஒவ்வொரு கிளையையும் சுத்தம் செய்து மீண்டும் மீண்டும் கத்தரிக்கிறார். இதை நீண்ட காலமாக கண்டுபிடித்தேன். இதை செய்தால் சீரமைக்கப்படுவீர்கள், செய்யாவிட்டால் கத்தரிக்கப்படுவீர்கள். நீங்கள் முன்னேறி சென்று சரியானதை செய்ய முயற்சியுங்கள்.
அவர் நம்மை கத்தரிக்கிறார். நாம் நல்ல பலனை தந்தாலும் தேவன் இதை தொடர்ந்து நம்மிடம் செய்கிறார். அவர் நம்மை கத்தரிக்கிறார், மீண்டும் மீண்டும் கத்தரித்துக் கொண்டே இருப்பார். வேறு வார்த்தையில் சொன்னால் அவர் உங்களை மீண்டும் கத்தரித்து வைத்திருப்பார். அதனால் நீங்கள் வளமான மற்றும் சிறந்த பழங்களை தருவீர்கள். நாம் நம் ஃப்ரண்ட் யார்டில் ஒரு மரத்தை வைத்திருக்கிறோம். அது வளர்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அதை வெட்ட வேண்டும். நீங்கள் அவற்றை தேவையில்லாத கிளைகள் என்று அழைக்கிறீர்கள். அவைகள் இருக்கக்கூடாத இடங்களில் இருக்கின்றது. இவைகள் மரத்தின் அடிப்பகுதியில் இருந்து வெளியே வருவது அல்லது அவற்றில் சில மரத்தின் மேல் செல்லும் நடுவில் ஒரு பகுதியாக இருக்கும். அவைகள் எந்த நன்மையும் கொடுக்கவில்லை. அவைகள் செய்யும் ஒரே காரியம், இதை கவனியுங்கள், நல்ல கிளைகள் காய்க்க முடியாமல் போகும் வகையில் மரத்தின் பலத்தை அதை விட்டு நீக்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் யாராவது பலன் உறிஞ்சுபவர்கள் இருக்கிறார்களா? இருக்கிறாங்க போல. சரி, தேவன் நம்மை நேசிக்கிறதால நம்முடைய பலனை உறிஞ்சும் விஷயங்களை அவர் கத்தரிக்கிறாரு. எப்பவாவது நான் இது மாதிரி செய்திகளை பிரசங்கிக்கும் போது இந்த முழு சீரமைப்பு கருவிகளையும் கொண்டு வர்றேன். ஆனால் நேரமின்மையால் இன்னைக்கு கொண்டு வர என்னால் முடியலை. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கத்திரிக்கோலை போன்ற சிறிய பொருட்கள் முதல் பெரிய நீளமான சாப்பர்கள் மற்றும் மரக்கட்டைகள் மற்றும் பிற பொருட்கள் வர நீங்கள் எல்லாவற்றையுமே வச்சுருக்கீங்க. ஆக சிறிய விஷயங்கள் கிடைச்ச உடனே தேவன் என்னை பின்தொடரணும்னு நான் விரும்புகிறேன். அவர் என்னை ஷெயின்சாவை பயன்படுத்த முயற்சிக்கும் வரை என்னுடைய பலவீனமான உறவுகளை நான் வைத்திருக்க விரும்பவில்லை. என்னங்க, நான் எதை பற்றி பேசுகிறேன்னு யாருக்காவது தெரியுமா? சரி, ஒரு முறை நான் வேலையில் இருந்தப்போ டேவுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் வெளியில் வந்து அந்த மரத்தை கத்தரிச்சாரு. அதை அவர் தினமும் கத்தரித்தார். அதாவது எனக்கு நினைவிருக்கும் வரை அந்த மரத்தை அவர் கத்தரிச்சுக்கிட்டே இருந்தார். ஏன்னா அது அந்த அளவுக்கு மிக அசிங்கமாக இருந்துச்சு. ஆனால் அடுத்த வருடம் அந்த மரத்தை நீங்கள் பார்த்துருக்கணுமே. ஓ my God, அது ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் உண்மையான மரங்களை பற்றி பேசுகிறீங்கன்னா கூட அதுதான் நடக்குதுன்றதை பாருங்கள். நாங்கள் இந்த மக்கள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போக முயற்சிக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் சரியான நேரத்தில் அதை செஞ்சால் முதிர்ந்த மரங்கள் இளைய மரங்களை விட கத்தரிக்கப்பட்டு சிறப்பாக இருக்கும். எப்பவுமே மரங்களை கத்தரிக்க சிறந்த நேரம் இளைய பருவம்தான். இதன் காரணமாக தேவன் அவர்களை பொறுத்து கொள்ள மாட்டாருன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இளம் விசுவாசி சில சமயம் அதை புரிஞ்சுக்கிறது கடினமாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு காரணம் ஒரு இளம் விசுவாசியாக இருக்கலாம். தேவன் அவர்களை சீக்கிரம் கத்தரிக்க ஆரம்பிச்சா அவங்கள தேவன் விட்டுடலாம். எங்க அதிக முதிர்ச்சி உள்ள நபர் ஏற்கனவே தேவனை சார்ந்து உறவாடுறாங்களோ அவங்க அந்த விஷயத்தோடு ஒத்து போவாங்க. என் ஆஃபீஸில் ஒரு பொண்ணு இருந்தால் நான் ஒரு முறை அவளுக்கு கவுன்சிலிங் பண்ணேன். அவள் ரட்சிக்கப்பட்டாள், இப்போதான் விடுதலையாக்கப்பட்டாள். அவள் என்கிட்ட வந்து சில விஷயங்கள் சொன்னா. அவள் சில ஆலோசனைகளை பெற விரும்பினா. இந்த உரையாடலில் அவளும் அவளோட நண்பரும் நீண்ட காலமாக ஒன்றா வாழ்ந்து வர்றதா அவள் என்கிட்ட சொன்னா. நான் என்ன நினச்சேன் தெரியுமா? நான் அவகிட்ட சொல்ல போகிறேன், அவள் அதுலேருந்து வெளியேறணும். ஒரு சிறிய குரல், இல்லை நீ அவகிட்ட எதுவுமே சொல்லாத அப்படின்னு என்கிட்ட சொல்லிச்சு. அவள் இன்னும் அதுக்கு தயாராக இல்லை. இன்னொரு முறை அவள் வரும்போது, நேரம் வரும்போது அது தவறுன்னு அவகிட்ட சொல்லுவேன். சரியா? சில நேரங்களில் நம்ம எல்லாரையுமே சரி செய்ய விரும்புகிறோம். எந்த தவறும் இல்லைங்கிறத அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. கிறிஸ்கைன் யாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நான் அவளோடு ஒரு நாள் ஷாப்பிங் போய்கிட்டு இருந்தேன். நாங்கள் ஒரு கடைக்கு போனோம். அந்த பொண்ணு நாங்கள் என்ன செய்கிறோன்னு எங்ககிட்ட கேட்டால், முதல்ல நீங்கள் இங்கேருந்து வர்றீங்களா அப்படின்னு கேட்டால், நாங்கள் இல்லை இங்கேருந்து வரோம். நீங்கள் நகரத்தில் என்ன செய்கிறீங்கன்னா, நாங்கள் கிறிஸ்தவ மாநாட்டை நடத்துகிறோன்னு சொன்னேன். அவள், ஓ நானும் ஆன்மீகவாதி தான்னா. அது ஒரு சிக்கல்னு எனக்கு தெரியும். யார்கிட்டயாவது நீங்கள் கிறிஸ்தவர்னு சொல்லி அவங்க நாங்கள் ஆன்மீகவாதிகள்னு சொல்லும்போது அது என்ன வகையான ஆன்மீகம்? நீங்கள் காத்திருந்து தான் பார்க்கணும். சீக்கிரமாகவே அவ மறுபடியும் தொடங்குறா. நாங்கள் பேசுகிறோம். இந்த 4 எழுத்து வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி நாங்கள் உரையாடிக்கிட்டு இருக்கும்போது அவள் புயலை உருவாக்குறா. அவ சொன்னா, ஓ நான் அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவ சொன்னா, நான் தேவனின் கிருபையை நம்புகிறேன். நான் இப்போ கடவுளுடைய நற்பெயரை பாதுகாக்க போகிறேன். சரியா? அதனால நான் அந்த கவுண்டரில் சாஞ்சிக்கிட்டு தேவன் கசப்பானவர் அல்ல அப்படின்னு சொன்னேன். கிறிஸ்கைன் என்னை சுற்றி வந்து என்ன சொன்னா தெரியுமா? ஆனால் அவர் உண்மையிலேயே மக்களை நேசிக்கிறார். இப்போ <laughs> நீங்க கவனிங்க, நான் இந்த மீனை சுத்தம் செய்ய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நாங்கள்லாம் அவரை பின்பற்றணும், அதைத்தான் நாம செய்யறோம். சரியான நேரம் எப்பன்னு நமக்கு தெரியாது. மக்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன தவறு இருக்குன்னு சொல்ல முயற்சிக்க தொடங்கும் போது நீங்க உண்மையிலேயே கவனமா இருக்கணும். ஏன்னா அது உண்மையிலேயே அவங்கள பின்வாங்க வைக்கக்கூடும். ஆகவே ஒரு நல்ல தோட்டக்காரருக்கு கத்தரிக்க வேண்டிய சரியான நேரம் எதுன்னு தெரியும். சில ஆழமான சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் இதுன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு இப்போ நான் விரும்புகிறேன்.
எத்தனை பேருக்கு உங்கள் வீட்டில் உள்ள சில பொருட்களை ஆழமாக சுத்தம் செய்யணும்னு தெரியும்? சரி, லூக்கா அதிகாரம் 5 ஒரு கதை இருக்குது. ஆனால் அங்கே போய் அதை படிக்க எனக்கு நேரம் இல்லை. ஒரு மீனவர் அன்னைக்கு ராத்திரி முழுக்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அவங்க தங்களுடைய வலைகளை சுத்தம் செஞ்சு அதை போட தயாராகிட்டு இருந்தாங்க. இயேசு வந்து உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிதான்னாரு. அவங்களுக்கு நடந்ததை அவர் ஏற்கனவே தெரிஞ்சிட்டு இருந்தார். அதுக்கு அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், சரி, ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி தயாராகுங்க. அதாவது முழுவதையும் நீங்கள் படித்தா ஆச்சரியமாக இருக்கும். அவங்க அதை செய்ய விரும்பலை. ஆனால் பேதுரு, நீங்கள் அதை செய்ய சொன்னதால் நாங்கள் அதை செய்வோன்னு சொன்னார். அந்த ஆழமான இடத்துக்கு போய் பல மீன்களை பிடிச்சதால அவங்களோட படகு மீன்களால் மூழ்கிச்சு. அதனால் அவங்க மற்ற படகுகளில் உள்ள நண்பர்களை அழைக்க வேண்டியதாச்சு. மேலும் ஒரு ஆழமான செய்தியை எப்படி கேட்கறது, இல்லைன்னா ஒரு புத்தகத்தை எப்படி படிக்கிறதுன்றதை நாம் கற்றுக்கும்போது தேவனுடன் நம் நடையில் ஆழமாக செல்வது மற்றும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை விட தேவன் என்ன நினைக்கிறாருங்கிறதுல அதிக அக்கறையை காட்டுறது எப்படி? அப்படி நாம் வாழும்போது தேவன் நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை கொண்டு வர முடியும். நாம நிரம்பி வழியும் போது அதை மற்ற மக்களுக்கும் பயன்படும்படியாக நாம கொடுக்கணும். அதுக்கு பழகணும். தேவன் நிறைய குழந்தைகளுக்கு நிறைய பொருட்களை கொடுக்க மாட்டாரு. உங்க புத்தம்புதுக்கார 10 வயசு பையனை ஓட்ட அனுமதிப்பீங்களா? ஆமேன். எனவே நம்ம கொஞ்சம் தெளிவா வாழணும். என்னோட தோழி ஒருத்தி அவளோட அலமாரியை சுத்தம் பண்ணா, அவ வந்து அவளுக்கு உதவி செய்ய அவளுடைய மகனை கூப்பிட்டா. இது ரொம்ப அவசியமான விஷயம். அவ முடிச்சதும் அவகிட்ட 150 காலி ஹேங்கர் இருந்தது. உடல் எடை கூடுறதுக்கு முன்னாடி அவ போட்டிருந்த உடைகள் எல்லாமே உடல் எடை குறைஞ்சதால அது எல்லாத்தையும் சேமிச்சு வச்சிருக்கிறதா அவ சொன்னா. ஒன்று தெரியுமா, நீங்கள் எடை குறையும் போது கொண்டாடுங்க மற்றும் வெளியே போய் புதியதை வாங்குங்க. ஒரு பெண் தன் அலமாரி சுத்தம் செய்கிறது ஒரு வேதனையான விஷயம். அது என்னன்னா, நான் 10 கருப்பு ப்ளவுஸை வச்சிருக்கலான்றதால நமக்கு உதவி தேவை. என்ன செய்யறோம்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம 2 இல்லைன்னா 3 வருஷங்களில் ஒன்றை வெளியில் எடுத்து அதை கொடுக்க போகிறேன்னு நினைப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும் அது இல்லைன்னு. நான் அதை மறுபடியும் வைப்பேன், அதுக்கப்புறம் போவேன், அதுக்கப்புறம் காலணிகள் பக்கம் போகிறேன். அதை முயற்சி பண்ணி என் கால்களை காயப்படுத்துது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது.
கவனிக்கிறீங்களா? ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? நீங்கள் விரும்புகிற 8 கருப்பு ப்ளவுஸை நீங்கள் வச்சுருக்கலாம், ஆனால் 2 நீங்கள் விரும்புவீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை போட போகும்போது நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு பிடிச்சது தான் தேர்ந்தெடுப்பீங்க. என்னோட அலமாரியை தவிர பொருட்களை தூக்கி எறிகிறதுல நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனால் என் கணவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை. நான் டேவிட் கிட்ட சொன்னேன், அவர் எனக்கு செய்தி அனுப்பினார். டேவிட் கிட்ட 60 வயசான ஒரு ஆரஞ்சு ட்ரெஸ் இருக்குது. அது ரொம்ப பழசாயிடுச்சு. இது ஒரு செங்கல் மாதிரி கடினமானது. அந்த ஆரஞ்சு நிறத்தை நம்மளால் அகற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, அந்த ஆரஞ்சை நான் தினமும் புதைக்க வேண்டியிருக்கலாம், எனக்கு தெரியாது. அவர் பைகளை விரும்புகிறாரு. இந்த மனுஷர்கிட்ட எத்தனை பை தான் இருக்கும்னு என்னால் சொல்ல முடியல. கைப்பிடிகள் கொண்ட பை அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட பிளாஸ்டிக் பை இருக்குது, காகித பை இருக்குது. அதாவது அவர் வச்சுருக்காரு இந்த சின்ன மளிகை பையெல்லாம் வச்சுருப்பாரு. உங்களுக்கு தெரியும், நீங்கள் வீட்டுக்கு பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரீங்க, அதை வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் கிடச்சிருக்கு. அதை வச்சுட்டு என்ன செய்ய போகிறோம்? என்னோட கணவர் எப்போவாவது என் மேலே உண்மையிலேயே கோவப்படுவார். நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் பைகள்லாம் இருக்குது. நம்ம பயணத்தின் போது துணிகளை வைக்கிற மாதிரி பைகள் நிறைய இருக்குது. சரி, நான் இந்த உலகத்தில் ரொம்ப பொறுமையானவ இல்லை, ஆனால் அவங்கள தள்ளுபடி செய்கிறேன். அவர் அது எல்லாத்தையும் நேர்த்தியாக எடுத்துக்கிறாரு, அது எல்லாத்தையும் மடித்து வைக்கிறாரு. பிளாஸ்டிக் பைகளுக்குன்னு அவருக்கு ஒரு இடம் இருக்குது. ஒரு நாள் நான் என்ன செஞ்சிட்டு இருந்தேன்னு பார்த்தாரு. அவர் என்னை பார்த்து கூச்சல் போட்டார். அவர் சொன்னார், முதல்ல அதனை நிறுத்து, அந்த பேக்கெல்லாம் மடித்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோ, அதெல்லாம் வீணாகுது. நான் சொன்னேன், டேவ், அந்த பைக்கு ஒரு 1/4 பைசா தான் செலவாகும். இப்போ நம்ம விரும்புகிற சில விஷயங்களில் என்ன இருக்குது? என்கிட்ட அநேகமாக 30 அல்லது 40 பேக் இருக்குது. அவருக்கு காலுறைகள், உள்ளாடைகள், பைகள், அது இல்லாமல் ஆரஞ்சு ட்ரெஸ்ஸு வேறு, அதோட ஒரு பிரச்சனை இருக்குது. ஆமென். சில சமயம் புத்தம் புதிய காலுறைகள் மற்றும் உள்ளாடைகள் நிறைஞ்ச ஒரு ஷாப்பிங் பையை நான் கண்டுபிடிப்பேன். இதை எல்லாத்தையும் ஏன் இன்னும் பையில் வச்சுருக்கேன் பாரு, நான் இதெல்லாம் ரொம்பவும் விரும்புகிறதால கூடுதலாக வாங்கினேன். மேலும் 2 அல்லது 3 வருஷத்தில் இன்னும் அதிகமாக அதை விரும்பினா அதெல்லாம் இல்லாமல் கூட போகலாம். இதான் சான்ஸ்ன்னு வாங்கினேன். ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு நேரமே இல்லை. <laughs> தேவனை அழைக்க வேண்டிய நேரம் இது. என் வாழ்க்கையில் தேவையான திருத்தங்களை கொண்டு வாருங்கள். அதிலிருந்து விலகி ஓடாதீர்கள். குற்ற உணர்ச்சியும் அடக்குமுறையும் வேண்டாம். கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ அவர்களுடைய குறைகளை அவர் சுட்டி காட்டுகிறார் என்று வேதம் கூறுகிறது. மேலும் தேவன் உங்களை திருத்தும் போது உற்சாகமாக இருங்கள். அது மட்டும் போதாது, வைராகியத்துடன் இருங்கள் என்று அது கூறுகிறது. இது தேவனுடைய திருத்தம். ஆமென். பிரார்த்தனை செய்வோம். பரலோக பிதாவே, மக்கள் இந்த செய்தியை இதயத்திற்குள் எடுத்து செல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இன்று இங்கு கூறப்பட்டுள்ளதை அவர்கள் உண்மையாகவே கடைபிடிக்க வேண்டும். இங்கு இன்று சொல்லப்பட்டதை அவர்கள் உண்மையில் கவனிக்க வேண்டும். அவர்கள் தள்ளி போட்ட விஷயங்கள் அவர்களின் வாழ்க்கையில், அவர்கள் மனதில், அவர்கள் மனப்பான்மையில் முழுமையாக சுத்தம் செய்யப்பட வேண்டியவை. உங்களை தங்கள் வாழ்க்கையின் அந்த பகுதியில் வர அழைக்கிறார்கள். அவர்களிடமிருந்து விலகிச் செல்ல வேண்டாம். தேவனே, பெரியவர்களாக வளர எப்போதும் குழந்தை கிறிஸ்தவர்களாக வாழாமல் இருக்க எங்களுக்கு உதவுங்கள். நாங்கள் கண்ணுக்கு தெரியாதவர்களாக மாற விரும்புகிறோம். நாங்கள் யார் என்பதை மறந்துவிட்டு உங்கள் நோக்கத்திற்கு ஏற்ற பாத்திரமாக உங்கள் முன்மாதிரியாக வைக்க விரும்புகிறோம். இயேசுவின் நாமத்தில். எல்லா கண்களும் மூடப்பட்டன. உங்களுக்கு தெரியும், தேவனுடனான உங்கள் பயணம் ரட்சிப்போடு தொடங்குகிறது. நீங்கள் இன்று இங்கு இருந்தால், ஜாய்ஸ், எனக்கு என் பாவங்களை மன்னிக்க வேண்டும், நான் ஒரு கிறிஸ்தவனாக மாற விரும்புகிறேன், நான் எப்படி வாழ விரும்புகிறேனோ அப்படி வாழ விரும்பவில்லை என்று சொல்லுங்கள். தேவன் என்னை விரும்புகிறார் என்பதை நான் அறிய விரும்புகிறேன். இன்று நீங்கள் எனக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் சில சமயம் ரட்சிக்கப்பட்டு பின்வாங்கி நீங்கள் இப்போது தேவனிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கின்றீர்கள். அது நீங்கள் என்றால் உங்கள் கையை மேலே உயர்த்துங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். பார்க்கலாம், அந்த எல்லா கைகளையும் பார்ப்போம். நிறைய மற்றும் நிறைய நிறைய கைகள் மேலே செல்கின்றன. நிறைய கைகள். நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? என்னை பாருங்க. நான் உங்களை எழுந்து நிற்க சொல்கிறேன். உங்களை முன்ன வர சொல்ல போகிறதில்ல. ஆனால் உங்களை எழுந்து நிற்க சொல்ல போகிறேன். காரணம், நான் உங்களை சங்கடப்படுத்த முயற்சிக்கலை. ஆனால் நீங்கள் இங்கே நிற்கலைன்னா நீங்கள் அங்கே நிற்க முடியாது. நாம் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். இப்போவே விரைவாக எழுந்து நிற்கணும்னு விரும்புகிறேன். நீங்கள் கையை உயர்த்தும் போது நீங்கள் சொன்னதை நாங்கள் அர்த்தப்படுத்தினா உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எல்லாரும் எழுந்து நில்லுங்க அவங்கவுங்க இடத்துல. அருமை. ஹல்லேலூயா. நான் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த ஜெபத்தை நீங்கள் என்னோட ஜெபிக்கணும்னு விரும்புகிறேன். பரலோக தகப்பனே, நான் உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். நான் ஒரு பாவி என்று எனக்கு தெரியும். நான் வாழ்ந்த விதத்திற்காக என்னை மன்னிக்கவும். நான் பாவத்திலிருந்து விலகுகிறேன். நான் உன்னை நோக்கி திரும்புகிறேன். தயவு செய்து என்னை மன்னியும். எனக்குள் வந்து வாழுங்கள். என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். நான் சரணடைகிறேன். நான் என்னவாக இருக்க விரும்புகிறீர்களோ அதன்படி என்னை உருவாக்கும். இப்போது நான் விசுவாசிக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. ஆனால் நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீர்களோ அதன்படியே நானும் இருக்க விரும்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.